வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு சில உணவுப் பொருட்களை நம்ம வந்து ரெகுலராக வந்து எடுத்துக்கிட்டு தான் வருவோம். ஆனால் அது வந்து இந்த அளவுக்கு நன்மையை கொடுக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பொருள் நமக்கு ப்ரெக்னன்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே ஒரு ஸ்பூன் எடுத்தோம்னாலே போதும், ரொம்பவே நல்ல பலனை நமக்கு வந்து கொடுக்கும். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒரு பெண்ணினுடைய கருமுட்டையாகட்டும் ஒரு ஆணினுடைய விந்தணுவாக இருக்கட்டும் நல்ல ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னால் மட்டும்தான் நம்மளால் வந்து karbam அடைய முடியும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனால் ஒரு ஆரோக்கியமான கருமுட்டையோ அல்லது ஆரோக்கியமான விந்தணுவோ உருவாகிறதுக்கு நமக்கு தேவைப்படுறது வந்து சில வகையான விட்டமின்ஸ். இந்த விட்டமின்ஸ் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய செல்களை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும், அதாவது ரீஜெனரேட் பண்ணிகிட்டே இருக்கும். புது புது செல் திரும்ப திரும்ப உருவாகிக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுடைய உடலில் நடக்கக்கூடிய எல்லா ஃபங்க்ஷன்ஸுமே கரெக்டான நேரத்தில் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டது தான் இந்த ப்ரெக்னென்சியும். நமக்கும் வந்து உடலுக்கு தேவையான சத்துக்களும் புரதங்களும் வந்து கரெக்டான நேரத்தில் கிடச்சிருச்சு அப்படின்னாலே நம்மளால் வந்து சீக்கிரமே வந்து Pregnancy வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். அதுக்காக நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா டெய்லி ஒரு ஸ்பூன் நெய் தான். நெய்யால் எப்படி Pregnancy பாசிட்டிவ் ஆகும் அப்படிலாம் கேட்குறீங்களா? ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்க ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் நெய் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எல்லாருமே வந்து நெய் வந்து உடம்பு போட்டுரும், குண்டாயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். அப்படிலாம் கிடையாது. நெய் வந்து ஆக்சுவலி வந்து குட் ஃபேட். உடலுக்கு வந்து பேட் ஃபேட்டும் இருக்குது, குட் ஃபேட்டும் இருக்குது இல்லையா? உடலுக்கு கண்டிப்பாக குட் ஃபேட்டுங்கிறது தேவைப்படுது. குட் ஃபேட் இருந்துச்சு அப்படின்னால் மட்டும்தான் உங்களுடைய குடல் ஆரோக்கியமானதாக இருக்கும். அந்த குட் ஃபேட் வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் வந்து அதிகமாகவே இருக்குது. அதுக்கு நெய் தான் சாப்பிட சொல்லிட்டாங்களே, நம்ம நிறைய சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறது ரொம்பவே தாராளம். இதையே வந்து பார்த்திங்கன்னா சித்தா மருத்துவம் நீங்கள் வந்து எடுத்திருந்தீங்க இதுக்கு முன்னாடி அப்படின்னா நிறைய மருந்துகளை வந்து பார்த்திங்கன்னா நெய்யை உருக்கி அதில் வந்து மிக்ஸ் பண்ணி அவங்கள ரெடி பண்ணி லேகியம் மாதிரி தருவாங்க. இதை வந்து நீங்கள் வந்து சாதத்தில் போட்டு, சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும். அந்த நெய்யை மோந்து பார்த்தோம்னா நெய் வாசனை தான் வரும். ஆனால் அதில் வந்து மருந்துகள் வந்து கலந்துருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு சித்த மருத்துவத்திலும் சரி தமிழ் மருத்துவங்களிலும் சரி நெய் வந்து ரொம்பவே முக்கியமானது. கடவுள் விஷயத்தில் நம்ம பார்த்தோம்னா கூட கர்ப்ப ரக்ஷாம்பிகை கோவிலில் பிரசாதமாக கொடுக்குறதும் நெய் பிரசாதம் தான். ஐயப்பன் கோவிலில் பிரசாதமாக கொடுக்குறதும் நெய் பிரசாதம் தான். ஸோ முன்னோர்கள் ஏன் நெய்க்கு இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் வந்து யோசிச்சு பார்க்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு உடலுக்கு நன்மையை செய்யக்கூடியது. அதுலேயும் ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணுறவங்க தினமுமே ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு தேவையான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ், ஏகப்பட்ட அமினோ ஆசிட்ஸ் அதில் அவங்களுக்கு வந்து கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் விந்தணுக்களுடைய தரத்தையும் உயர்த்தக்கூடிய விட்டமின்களான விட்டமின் ஈயும் விட்டமின் கேவும் இதில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ டெய்லி ஒரு ஸ்பூன் நீங்கள் வந்து தாராளமாக நெய் எடுத்துக்கலாம். நெய்யை வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நெய்யை வந்து உருக்கி மட்டும்தான் எடுத்துக்கணும். கட்டியாக வந்து எப்போவுமே நெய் சேர்க்கக்கூடாது.
நெய் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு விதிமுறைகள் வந்து இருக்குது. தமிழ் பாடல்களே கூட இருக்குது. நீரை பெருக்கி நெய்யை உருக்கி அப்படின்னு சொல்லிட்டு வரும். நீரை பெருக்கினா மோராக நம்ம வந்து தயிரை வந்து மோராக குடிக்கிறது தான் நல்லது. தயிரை தயிராக சாப்பிட்றத காட்டிலும் மோராக நல்லா நீராக பெருக்கி அதை வந்து குடிக்கும்பொழுது தான் நன்மையை பயக்கும். அதே போல் நெய்யும் வந்து உருக்கி நம்ம சேர்த்துக்கும் பொழுது தான் அதோட ஃபுல் பெனிஃபிட்ஸும் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் நெய் எப்போ நீங்கள் எடுத்துக்கிறதா இருந்தாலும் உருக்கி எடுத்துக்கோங்க. இப்போல்லாம் சாப்பிடலாம். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு ஸ்பூன் நெய்யை வந்து நீங்கள் வந்து உருக்கி குடிச்சிட்டு ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணி குடிக்கிறது உங்களுடைய பாடியில் இருக்க மொத்த டாக்ஸின்ஸையும் அது வந்து வெளியேற்றுவதற்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்கும். நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா தேவையில்லாத ஹார்மோன்ஸ், தேவையில்லாத கழிவுகள் அதெல்லாமே வெளியேற முடியாமல் ரிவர்ஸ் ஆகும். ரிவர்ஸ் ஆச்சுனாலே நமக்கு ஃபேட்டி லிவர் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுனால மறுபடியும் ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை வந்து அதிகமாகும். ஃபேஸில் நிறைய பிம்பிள்ஸ் வரும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு ஸ்பூன் நெய் சாப்பிட்டுட்டு வெது வெதுப்பான தண்ணி வந்து குடிச்சிக்கலாம். காலையிலே எனக்கு நெய் சாப்பிட பிடிக்காது அப்படின்னக்கூடியவங்க மதிய நேரத்தில் உணவோடு உணவாக நல்லா உருக்குன நெய்யை ஒரே ஒரு ஸ்பூன் விட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. எத்தனை நாளுக்கு சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் conceive ஆகிற வரைக்குமே சாப்பிடுங்க. இது வந்து மருந்து கிடையாது, இது ஒரு உணவு தான். தாராளமாக நீங்கள் வந்து conceive ஆகிற வரைக்கும் இதை வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இதை எடுத்துக்க ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு வந்து நெஞ்செரிச்சல் இருக்காது, வயிற்று கடுப்பு, வயிற்று பொறுமல், சிலருக்கு வந்து மோஷன் போயிட்டு வந்தாலே ஒரு விதமான வயிறில் அது என்ன ஃபீல்னு அவங்களால சொல்ல முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல், அதாவது உங்கள் குடல் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே இல்லாமல் எல்லாமே வந்து சரி செஞ்சு கொடுத்துரும். இதை ஒரு நீங்கள் 10 நாள் நெய் வந்து தொடர்ச்சியாக நான் சொன்ன மாதிரி எடுத்தீங்க அப்படின்னாலே வித்தியாசத்தை உணர முடியும். அவங்களோட வயிற்று பகுதி வந்து குளுமை அடைந்ததை வந்து உங்களால் வந்து உணர முடியும். ஆண்களுக்கு எப்போவுமே உடல் உஷ்ணமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க செமன் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகும். அவங்க எந்த அளவுக்கு பாடியை கூலாக வச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களோட sperms வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நெய்யை நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய உடல் வந்து பூரண குளுமை அடையாமல் உங்களுடைய விந்தணுக்களை உற்பத்தி பாதிக்காத அளவிற்கு அது வந்து பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி செமன்ஸோட உற்பத்திக்கு தேவையான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸாக இருக்கட்டும், மற்ற விட்டமின்ஸாக இருக்கட்டும், இதில் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் தானே நம்ம இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கும் பேட் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும் நெய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ நெய்யோடு சேர்த்து ஒரு ஹெல்த்தி லைஃப், ஒரு நல்ல ஃப்ரூட்ஸு, நட்ஸு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இது உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இதை மட்டும் மறந்துடாதீங்க. இன்னையிலேருந்தே கூட நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். தினம் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.